அந்த இனாம் இனாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற இந்த வீடியோவில் வந்து ஒரு வயலில் ஓடக்கூடிய இன்ஜின் பம்புங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செக்ஷன் அணைக்கிற போல்ட் வந்து கட் ஆகிட்டு, அந்த கட்டான போல்ட்டை வந்து தான் வெல்டிங் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ வந்து நம்ம வந்து போல்ட்டை வந்து ஓட்டை போட்டு எடுக்கலாமா இல்லை வெல்டிங் பண்ணி எடுக்கலாமான்னு ஒரு டவுட் வரும். வெல்டிங் பண்ணி எடுத்தால் வேலை மிச்சங்க. அதுலேயே த்ரெட் இருக்கும், நம்ம புது ஸ்டெட்டை வாங்கி முறுக்கிக்கலாம். அதே ஓட்டை போட்டு எடுத்தீங்கன்னா சைடு ஒதுங்குச்சுன்னா பாடியில் போடும். உங்களுக்கு சிம்பிளாக நம்ம சேனலில் அதிகமாக welding tips போகிறதுனால அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன் மேக் பண்ணி. இப்போ எப்படி எடுக்கிறோன்னு நீங்களே வீடியோவில் பாருங்கள். ரொம்பவே டைட்டாக இருக்குங்க. கேஸில் இருந்தால் நம்ம கேஸில் ஹீட் பண்ணி கூட எடுக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மெனக்கட்டு இந்த ஸ்டெட்டை வந்து ரிமூவ் பண்ணியாச்சுங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஒரு சில சமயம் ஸ்டெட்டு வந்து கட் ஆகுங்க. நீங்கள் வெல்டிங் பண்ணுற இடம் கட் ஆகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெல்டிங் பண்ணி நம்ம ஸ்டெட்டை ரிமூவ் பண்ணிடலாம். புது ஸ்டெட்டை ஏற்றக்குள்ள நம்ம ஸ்டெட்டு த்ரெட்டு பேஸ்ட்டும்பாங்க, அதாவது த்ரெட்டு சொல்யூஷன், அது போட்டு டைட் பண்ணலாம் நீங்கள். அதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு தான். இல்லை கிரிஸ் வச்சு சில இடத்துல ஏற்றுவாங்க, அதுவும் ஏற்றலாம். பிற்காலத்தில் உங்களுக்கு ஸ்டெட்டு வந்து ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே த்ரெட் பேஸ்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அதாவது இந்த ஹீட்டில் வந்து கொஞ்சம் நீங்கள் ஏற்றக்குள்ளேயே அந்த ஹீட் ஆகி அந்த இடம் நல்லா பிடிச்சிக்கும் ஸ்டெட்டும். அதுவும் கொஞ்சம் பாடியிலேருந்து ரிமூவ் ஆகாமல் இருந்தால் லாங் லைஃப் தாங்க. பார்த்துக்கிட்டுனா அடுத்த போல்ட்டை வந்து ஹீட் பண்ணி எடுக்க போகிறோங்க. இப்போ போல்ட்டு வந்து மட்டமாக கட் ஆகிட்டுனா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரக்கு ஏற்றி மேலே எடுத்துருவாங்க. அதுலேயே வச்சு நீங்கள் வந்து வெல்டு பண்ணி கழட்டணும்னு பார்த்தீங்கன்னா பாடியில் டச் ஆகும். பாடியிலேருந்து திருப்பது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சரக்கை ஏற்றி மேலே எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா வச்சு வெல்டு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆளுங்க வித்தியாசமாக ட்ரை பண்ணுவாங்க. சில இடத்துல நெட்டு கூட வச்சு ட்ரை பண்ணுவாங்க மேலே. இப்போ நமக்கு வசதிக்கு ஏற்ப ஒரு டீராடில் வச்சு வெல்டு பண்ணி கழட்டலாம் போல்ட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போல்ட்டு வந்துடும். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம இன்னொரு மேலும் வெல்டிங் டிப்ஸில் சந்திப்போம். அது.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
அந்த இனாம் இனாம். ஆ?